10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நாடாளுமன்ற கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்த அனைவரின் ஒத்துழைப்பும் தேவை. ஆக்கப்பூர்வமான கூட்டத்தொடர் நடைபெற வேண்டும் என மக்கள் விரும்புகின்றனர் என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. இதையொட்டி நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பிரதமர் மோடி, நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நேர்மையான அமைதியான கூட்டத்தொடராக அமைய வேண்டும் என தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், சுமார் 60 ஆண்டுகளுக்கு பிறகு மூன்றாவது முறையாக ஒரு அரசு தொடர்ந்து பொறுப்பேற்று இருக்கிறது. மூன்றாவது முறை ஆட்சியில் முதல் பட்ஜெட் தாக்கல் செய்வது பெருமைக்குரிய நிகழ்வு. கடந்த ஜனவரி மாதம் முதல் அரசியலில் பல விளையாட்டுகளை கட்சிகள் விளையாடியதாகவும் அதன் முடிவுகளை மக்கள் வழங்கியுள்ள நிலையில் இப்போது நாட்டின் இளைஞர்கள், விவசாயிகள் உள்ளிட்ட பலதரப்பட்ட மக்கள் அங்கீகாரம் பெற இணைந்து பணியாற்றலாம் எனவும் அழைப்பு விடுத்தார். மேலும் 140 கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் குரலை எதிர்க்கட்சிகள் கடந்த கூட்டத்தொடரில் நெரித்ததாகவும், நாட்டு மக்கள் எங்களை நாடாளுமன்றத்திற்கு நாட்டுக்காகவே அனுப்பியுள்ளார்களே தவிர கட்சிக்காக அனுப்பவில்லை. நாடாளுமன்ற கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்த அனைவரின் ஒத்துழைப்பு தேவை. ஆக்கப்பூர்வமான கூட்டத்தொடர் நடைபெற வேண்டும் என பிரதமர் மோடி தெரிவித்தார். உலகின் மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடுகளில் இந்தியா மிக வேகமாக வளர்ந்து வருகிறது என்பது நாட்டின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் பெருமை அளிக்கக்கூடிய விஷயம் என பிரதமர் மோடி தெரிவித்தார்.